அனைவருக்கும் அன்பான வணக்கம். கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்பது முதுமொழி. அதற்கமைய இன்று நாங்கள் ஜெர்மனியிலுள்ள Gummersbach என்ற இடத்தில் அமைந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கிற ஸ்ரீ குறிஞ்சிக்குமரன் சுவாமி ஆலயத்திற்கு வந்திருக்கிறோம். இந்த இடத்தை பார்த்தீங்கன்னா மலையும் குளிரும் சேர்ந்த மாதிரி கிட்டத்தட்ட எங்களுடைய இலங்கையில் உள்ள நுவரெலியாவை ஞாபகப்படுத்துகிற ஒரு இடம் போல காணப்படுகிறது. இதுதான் கோவிலின் வெளித்தோற்றம். இந்த கோவில் வெளிச்சுவரில் பார்த்தீங்கன்னா சிவப்பு கலர் காவியும் வெள்ளை கலர் சுண்ணாம்பு அடித்திருக்கிறார்கள், எங்களுடைய ஊர் கோவில்கள் போலவே. அதாவது சிவப்பு காவி சக்தியையும் வெள்ளை சுண்ணாம்பு வந்து சிவனையும் குறிப்பதற்காக இது வந்து அடிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லை, வெள்ளை வந்து தூய்மையையும் சிவப்பு காவி வந்து துறவையும் உணர்த்துவது உணர்த்துவதற்காகவே இங்கே வந்து கோவில் சுவர்களுக்கு வெள்ளையும் சிவப்புமாக அடி அடித்து வைத்திருக்கிறார்கள். காலகாலமாக அடிக்கப்பட்டு வருகிறது. அதாவது தூய்மை என்றால் புற தூய்மை, அகத்தூய்மை. அதுபோல் துறவு என்றால் சந்நியாசம் போவது அல்ல. எங்களுடைய ஆசா பாசங்கள், எங்களுக்குள்ளே இருக்கிற எதிர்மறை எண்ணங்கள் எல்லாத்தையும் துறந்து விடு துறந்து இறைவனோட லயிக்க வரு ஆன்மா இறைவனோட லயிக்க வேண்டியது தான் இந்த கோவில் வழிபாடு. அதுதான் அந்த தூய்மை துறவு அதை உணர்த்துறதுக்கு தான் இதை அடிச்சிருக்கிறாங்க சிவப்பு வெள்ளை கலர். நிறைய பேருக்கு அது இது எதுக்கு அடிக்கிறாங்களேன்னு தெரியாது. சிலர் வடிவு கண்டு நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. இதோ பாருங்க என்ட்ரன்ஸ், அதாவது வாசலில் வரவேற்பில் அழகான ஒரு விநாயகர், அலங்கார விநாயகர், அதாவது ஓம் என்ற பொருளை உணர்த்துகிற விநாயகர். ஓம் என்னும் பிரணவ ரூபா, அதாவது ஓம் என்ற பிரணவம்னு சொன்னால் அது எங்கட மூச்சு காற்று, பிராணன், பிராணனைத்தான் பிரணவ மந்திரம் என்று சொல்கிறாங்க. அந்த மூச்சை காற்று உணர்த்துகிற அந்த சொல் தான் ஓம். அந்த ஓமோட வடிவில் அந்த பிள்ளையாரோட முகமே அமைந்திருக்கிறது பாருங்கள். அந்த பிரணவ ரூபமாக ஆறுமுகன் அண்ணனாக ஆனைமுகன் அமைந்திருக்கிறார். கோவிலுக்கு நாங்கள் ஏன் வர வேணும்? பசுவின் ஊன் சத்து அதன் உடல் முழுக்க பரவி இருந்தாலும் அதன் மடியிலிருந்து தான் நாங்கள் அதன் பாலை எடுக்கிறோம். அதுபோல் கடவுள் என்பவர் தூணிலையும் துரும்பிலையும் எல்லா இடமும் இருந்தாலும் நாங்கள் அந்த கோவில் மூலமாகத்தான் அவருடைய அவருடைய அருளை நிறைவாக பெற முடியும். அதற்காகத்தான் கோவிலுக்குள்ளே வர வேண்டும். ஏனென்றால் கோவிலுக்கு வரும்போது தான் எங்களுடைய கர்மா குறைகிறது, எங்களுடைய ஆரா, அதாவது எங்களை உடம் உடம்பை சுற்றி ஒரு ஒளி வட்டம் இருக்குது, அது ஆறான்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எங்களை சுத்திகரிக்கப்படுகிறது. அதாவது விளக்கமாக சொல்லப்போனால் எங்கள் உடம்பில் நூற்றி எட்டு சக்கராக்கள் இருக்கிறது, அதாவது சக்கரங்கள். அது வந்து என்று சொல்லப்படுகிறது வேதங்கள் ஆயிரத்தி ஐநூறு ஆம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலத்தில் வேதங்களில் சொல்லப்படுகிறது. அதில் ஒன்று தான் இந்த ஆரா. இப்போ அந்த இது நூற்றி எட்டு சக்கராக்களில் ஏழு சக்கராக்கள் மிகவும் மிகவும் முக்கியமானதுன்னு சொல்லுவாங்க. அதில் ஒன்று மூலாதாரம், இது வந்து ரூட் சக்கரான்னு சொல்கிறது, முழு முதுகெலும்போட அடியில் இருக்குது. அடுத்தது சுவாதிஷ்டானம், இது வந்து பிறப்புறுப்புக்கு பின்னுக்கு இருக்குது. ம அடுத்தது மணிப்புரம், இது வந்து தொப்புளுக்கு கொஞ்சம் மேலே இருக்குது. அடுத்தது அநாகதம், இது வந்து காட் சக்கரான்னு சொல்லுவாங்க, இருதய பகுதியில் இருக்குது. அடுத்தது விசுத்தி, இது வந்து தைராய்டு பகுதியில் இருக்குது. அடுத்தது ஆறாவது ஆக்ஞா என்ற சக்ரா, இதுதான் ஆறாவது சக்கரா, இதுதான் முக்கியமானது. அதாவது நெற்றிக்கண், எங்களோட நெற்றிக்கண்ணை ஞாபகப்படுத்துறது, எங்களோட மூன்றாவது கண்ணை ஞாபகப்படுத்துகிற சக்கராவாக இது அமைகிறது, அதாவது ஞானக்கண். கடைசி ஏழாவது சக்கரா வந்து சகஸ்டரா என்ற சக்கரா, அது வந்து உச்சந்தலையில் இருக்குது. இப்போ விளங்குதா உச்சந்தலையில் பெண்கள் ஏன் குங்குமம் வைக்கிறதுன்னு சொல்லி? அது வந்து அந்த சக்கராக்களை அந்த அமர்த்தி குங்குமம் வைக்கக்குள்ள அந்த சக்கராக்களை ஆக்டிவேட் பண்ணுறதுக்காகத்தான். இப்படி எங்களோட ஏழு சக்கராக்களும் பிறரோட எதிர்மறை செயல்களாலும் எண்ணங்களாலும் இல்லை எங்களுக்குள்ளே ஏற்படுற ஒரு அவ அவநம்பிக்கை, துன்பம், அப்படி எங்களுக்குள்ளே ஏற்படுற ஒரு எதிர்மறை எண்ணங்களாலும் பிளாக் ஆகி இருக்கலாம். அந்த பிளாக்குகள் தடைகளை நீக்கி அது சுத்திகரிக்கப்பட்டால் தான் அந்த தடைகள் எல்லாம் விலகும். எங்களை நாங்கள் கிளீன்சிங் பண்ணுறது, அதாவது எங்களை எங்களோட உடலில் ஆன்மா, உடல், மனம், அதாவது உடல், உயிர், மனம் என்று சொல்லுவாங்க, எல்லாம் சுத்திகரிக்கிறதுக்கு தான் நாங்கள் இந்த கோயிலுக்கு வாரோம். குரு வழிபாடு செய்பவர்களும் இந்த முருகனை வந்து வழிபடலாம், குறிஞ்சிக்குமரனை வழிபடலாம் என்று அவரும் வந்து குருதான். அது மட்டுமில்லை, சல ராசிக்காரர்கள் இந்த முருகனோட அபிஷேகத்தை வந்து பாருங்கள். சில ராசி என்றால் உங்களுக்கு தெரியும், கடகம், மகரம், மீன ராசிக்காரர்கள், இந்த சல கும்பம், இந்த சல ராசிக்காரர்கள் இந்த முருகனோட அபிஷேகம் பார்க்கும்போது உங்களுக்கு சகல செல்வங்களும் மற்றது நோயற்ற வாழ்வும் கிடைக்கும். மற்றது உங்களுடைய பிரார்த்தனைகளை இங்கே வந்து பூசை முகத்தில் பூசை நடக்கக்குள்ள உங்களுக்கு பிரார்த்தனையை வையுங்க, கட்டாயம் அது நிறைவேற்றி தருவார் இந்த முருகன். உங்களுக்கு கூடுதலாக பார்க்க தெரியும், பின்னுக்கெல்லாம் அந்த வர்ணங்கள் இன்னும் பூச்சு பூசப்படவில்லை. இந்த கோவிலில் இன்னும் அந்த கட்டிடப் பணிகள் இன்னும் முற்றாக நிறைவுறவில்லை என்பது உங்களுக்கு இந்த கோவில்களை பார்க்க தெரியும். அதனால் அடியார்கள், அன்பர்கள் இங்கே மனமும் வந்து இந்த கோவிலுக்கான கோவில் திருப்பணிக்கான நிதிகளை வந்து வழங்குமாறு மிகவும் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அத்தோடு உங்களுக்கு குறிஞ்சிக்குமரனோட அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கும் என்று கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். பாரதியார் சொன்னது போல கோ நிதிகள் மிகுந்தவர் நிதிகள் தாரீர், பொருள்கள் மிகுந்தவர் பொருள்கள் தாரீர், அதுவும் மற்றவர் வாய்ச்சொல் அருளீர் என்பதற்கமைய உங்களால் முடிந்த உதவிகளை இந்த கோவிலுக்காக உதவ வேண்டும், கோவில் திருப்பணிக்காக உதவ வேண்டும் என்று கூறி முடிக்கிறேன். இது அவங்களோட பாராட்டு பத்திரம். இந்த இதில் அவங்களோட அட்ரஸ், ஃபோன் நம்பர், பேங்க் இந்த நம்பர் எல்லாம் இருக்குது, அக்கௌண்ட் நம்பர் எல்லாம்.
ஆ, இந்த இது இதை அப்படியே போட்டு விடுவோம். நான் போட்டோ பிடிச்சி போட்டு விடுறேன்.
எங்களுக்கு வந்து இந்த விபூதி பிரசாதம் இந்த என்வலப்பில் போட்டு தந்திருந்தாங்க. விபூதி, சந்தனம், குங்குமம்.
விபூதி அதன் சாத்துவதன் பொருள் எங்களோட உடலும் வந்து ஒரு நாளைக்கு இந்த சாம்பல் போல போயிடும் என்பதற்காக என்பதை உணர்த்துறது தான் இந்த விபூதி. விபூதி ஒவ்வொரு நாளும் நெற்றியில வைக்கிறவன் ஒரு காலமும் தவறு செய்ய மாட்டான். நீர் இல்லா நெற்றி பால் என்று சொல்லுவாங்க. நெற்றியில நீர் வைக்க வைக்க எங்களை நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கும், விவேகானந்தர் சொன்ன மாதிரி. அதோட எங்களுடைய ஞானக்கண், அதாவது தேர்ட் ஐ, அந்த ஆக்ஞா என்ற சக்கரத்தை ஆக்டிவேட் பண்றதுக்கு தான் இந்த சந்தனம், அதுல குங்குமம் வைக்கிறது. இதுதான் இந்த கோவிலோட அட்ரஸ்.
உங்கள் அனைவருக்கும் ஸ்ரீ குறிஞ்சிக்குமரன் சுவாமிகளோட அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்க வேண்டும் என பிரார்த்தித்துக் கொண்டு இத்துடன் முடிக்கின்றேன். நன்றியுடன் தீபா.